அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 27/9/2024 புரட்டாசி மாதத்தின் 11ஆம் நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஜெயந்தி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கடன் இல்லாமல் வாழணும், பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகணும், செல்வச் செழிப்போடு வாழணும், இந்த உலகத்தில் கௌரவமான ஒரு மனிதராக வாழணும் அப்படின்னா சுக்கிர பகவானின் அருளும் அனுக்கிரகமும் தேவை. ஜாதக ரீதியாகவும் தேவை. இல்லை எனக்கு ஜாதகமே இல்லைங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஆன்மீக ரீதியாகவும் சுக்கிரனுடைய அனுக்கிரகம் தேவை. சுக்கிரனுடைய அருள் நமக்கு இருந்தது அப்படின்னா பண கஷ்டங்கிறது கண்டிப்பாக இருக்காது. இந்த வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய இந்த சுக்கிர ஜெயந்தி நாளில் நேராக நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போங்க. சிவாலயத்தில் நவக்கிரக சந்நிதி கண்டிப்பாக இருக்கும். கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு வெளியிலே பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகள் இருக்கும். சில ஊர்களில் அதை ஓதுவார் கடைன்னு சொல்லுவாங்க, சில ஊர்களில் நாட்டு மருந்து கடைன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த அபிஷேக பொருட்கள் எல்லாமே அங்கே வச்சுருப்பாங்க. அங்கே போய் வெண்பட்டு வஸ்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிறிய துணி ஒன்று கொடுப்பாங்க. அதாவது சுக்கிர பகவானுக்கு சாற்றக்கூடிய ஒரு துணி கொடுப்பாங்க. அடுத்தது தாமரை மலர் ஒன்று வாங்கிக்கோங்க. ஒரு 10 ரூபாய் அல்லது 20 ரூபாய்க்கு கல்கண்டு வாங்கிக்கோங்க. இந்த மூன்றையும் கொண்டு போய் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு கொடுத்து நீங்கள் சுக்கிரனுக்கு ஒரு நெய்தீபம் ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண ரீதியான பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு சூழல் உங்களுக்கு உண்டாகும். சில நாட்களை நம்ம சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா என்னுடைய பரிபூரணமான அனுக்கிரகத்தாலும் இந்த பிரபஞ்சத்தின் சக்தியாலும் நமது தேவைகள் எல்லாமே நிறைவேறும். அதை மாதிரி பார்த்தீங்கன்னா தீராத கஷ்டங்களும் கண்டிப்பாக தீருங்க. இதுக்கு அதிகமெல்லாம் செலவாகாத, அதிகபட்சம் ஒரு 100 ரூபாய்க்குள்ளே இருந்தால் போதும். ஒரு 10 நிமிடங்கள் நீங்கள் கோவிலுக்கு போய் சுக்கிரனை மனதார வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் தெரியும். மிக மிக எளிமையான இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.